Taste Daily. Taste the Daily.
கம்பனில் பெரிதும் மிளிர்வது இளமையின் ஆட்சியா முதுமையின் மாட்சியா?
அவன் மருந்து இது இது இதை எடுத்துட்டு வந்தான்னு சொன்னான். இவன் ஏன் மலையை தூக்கிட்டு வர சொன்னான்? சொந்த மாமியாருக்கே சோறு போடாத ஜனங்களெல்லாம் சின்ன மாமியாருக்கு காப்பி போடுதான். இதெல்லாம் எங்கேயா சொல்லு?
ராவணே பொய் சொல்கிறான், தசரதன் பிள்ளைகளில் வேறுபாடு காட்டுறான். அப்போ முதுமையை தள்ளிடுவோமா?
ஸ்டீவ் ஜாப் சொன்னாரா, ஒரு முறை இந்தியாவுக்கு போயிட்டு வா, போயிட்டு வந்த பிறகு விற்கிறதா வேண்டாமான்னு முடிவு எடுத்துக்கோன்னு சொன்னாராம். இந்தியாவுக்கு வந்து ஒரு முதியவரின் ஆசி பெற்ற பிறகு ஒரு 30 வயதான ஃபேஸ்புக் நிறுவனரால் கோடீஸ்வரனாக ஆக முடிகிறது என்றால்,
நீங்கள் இந்தியாவில் எங்கே போனாலும் ராமர் கோயில், ராமர் படம், சீதாதேவி படம், இலக்குவன் படம், அனுமன் படம், இந்த 4 பேர் தவிர வேறு யார் படத்தையாவது ராமாயணத்தில் நம்ம பார்க்குறோமா? ஏன்?
ஒரு காலத்தில் இளமை இளமையாகவே இருந்தது. இன்றைய இளமை இளமையிலேயே முதுமையாக இருக்கிறது. அதுதான் வருத்தமாக இருக்கிறது. 25 வயதிலேயே ஒன்றும் தப்பு இல்லை, அப்படி ஆயிட்டாங்க. அப்புறம் மன்னிப்பு முதுமைக்கு வராது, வாலிக்கு வரலைன்னாங்க. வாலிக்கு எப்படி வரலை? நகை வர நான் உட்கொண்டான். அடுத்தவன் செய்த பழிக்கு தான் நாணப்படுகிறான்னா அதை விட பெருந்தன்மை என்னவா இருக்க முடியும்? அதை விட ராமன்ட்டு அவன் சொல்லுவான், சுக்ரீவனை நீ அடைக்கலமாக ஏற்றுக்கோ, மறந்தும் என் மேலே போட்ட மாதிரி அம்பு அவன் மேலே போட்டுறாதன்னு சொல்லுவான். தன் தம்பியை மன்னிக்காமல் அதை சொல்ல முடியாது. இதையெல்லாம் அவங்க அதில் பாருங்க, அனுமன் போய் சீதையிட்ட கேட்குறான், இந்த அரக்கியரெல்லாம் நான் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறேன்னு. உடனே சீதை மன்னித்தாள்னு சொன்னாங்க. சீதைக்கு தாய் குணம். சரி, அனுமன் இளைஞர் தானே உங்கள் இதுபடி. சாம்பன் சொன்னால் அவன் போய் மலையவே தூக்கிட்டு வந்துட்டான், இளைஞர் தானே போனான். போனது சரி, அவன் மருந்து இது இது இதை எடுத்துகிட்டு வந்தான்னு சொன்னான், இவன் ஏன் மலையை தூக்கிட்டு வர சொன்னான்? இந்த 2 மார்க்கு கொஸ்டினுக்கு சில பேர் 20 பக்கம் எழுதுவாங்க. எழுதிட்டு நேரம் பத்தலை நேரம் பத்தலை, நான் ஒன்று ஏறா இதுக்கு 20 பக்கம் எழுத சொன்னது? செஞ்ச தப்பு ஓன் தப்பு. 4 மருந்தை பறிச்சிட்டு வாடானா மலையை தூக்கிட்டு வருவானா? என்னம்மா கொடுமை இது! இந்த மாதிரி தான் பேசப்படாதுன்றது இது ரொம்ப தப்பு. மலையை பேர்த்துட்டு வந்தா அவர், தம்பி நீங்கள்லாம் ரஸ்க்கு சாப்பிட்றது உங்களுக்கு ரொம்ப ரிஸ்க்கு. இது ஏற்கனவே வடிவேல் சொல்லிட்டார்ல, நமக்கு வேறையா இது? நிறைய அந்த அணியில் ரொம்ப அருமையாக பேசியிருக்கிறாங்க. அந்த அம்மா வந்து சொந்த மாமியாருக்கு, சின்ன மாமியாருக்கு தெர்மோகோலில் காப்பி போட்டிருக்காங்க. ஏதோ ஒன்று தெரியாமல் நடந்து போச்சுமா, அதை மன்னிக்கிற பெரிய குணம் உங்களுக்கு வரக்கூடாதா?
இதையெல்லாமா மேடை மேடைக்கு சொல்லுவீங்க? நம்ம செஞ்ச தப்பு தானம்மா, விடுங்கம்மா. மாமியாருக்கு போட்டு அதை அனுப்பிடாதீங்கம்மா. சொந்த மாமியாருக்கே சோறு போடாத ஜனங்களெல்லாம் சின்ன மாமியாருக்கு காப்பி போடுதான். இதெல்லாம் எங்கேயா சொல்லுங்க. அவங்க ரேவதி சொல்றாங்க, சீதை கேட்டால் ராவனிடம் கோபம் கோபமாக, நீ மட்டும் சரியான ஆளாக இருந்தால் இலக்குவன் இருக்கும்போது வந்திருக்க வேண்டும். இதை நீ சீதை கேட்கலாமா? இலக்குவனை அனுப்புனதே அவ தான். அவன் பாட்டுக்கு ஓரமாக வில்லோட ஓரமாக நின்றுக்கிட்டு இருந்தான். அவனை என்னென்ன சொல்லக்கூடாதோ அத்தனையும் சொல்லி அனுப்பி விட்டுட்டு நீ மட்டும் இலக்குவன் இருக்கும்போது வந்திருக்க வேண்டும், அவனை அனுப்புனதே நீ தானே தாயி. அப்புறம் உங்க அணியில நீங்க ஏதாவது புரிஞ்சு தான் சொன்னீங்களாமா? அங்கதன் தாரையை கொண்டு வந்து நிறுத்தினான். அவனுடைய புத்திசாலித்தனம் பாரு. அவன் ஏன் தாரையை கொண்டு வந்து நிறுத்தினான்? அவன் போய் நிற்க வேண்டியதானே, இல்லை அனுமனை போய் நிறுத்த வேண்டியதானே? அவன் ஏன் தாரையை கொண்டு வந்து நிறுத்தினான்? அவள் வந்து நின்றால் தான் இலக்குவனின் சீற்றம் அடங்கும் என்று தெரிந்ததால் நிறுத்தினான். ஏன் நீ நிறுத்திருக்க வேண்டியதானே? நீங்க அதுல தாரை பேசி இலக்குவன் சீற்றம் தணிந்த பிறகுதான் பக்கத்திலேயே அனுமன் போவான். அது வரைக்கும் அனுமன் போக மாட்டான். அப்பேற்பட்ட சிரஞ்சீவியே போக மாட்டான். இப்போ தாரையினுடைய சொல்லாற்றல், ஒரு காரியத்தை எப்படி நடத்த வேண்டும் என்ற பக்குவம் அத்தனையும் இருக்கு. இது வந்து இளமையின் ஆட்சியா. சரி, இன்னைக்கு நடந்த உதாரணம் இது வந்து இவங்களும் வியட்நாம்ல சொன்னாங்களே, மார்க் ஜூக்கர்பெர்க் அப்படின்ற ஒரு ஆள், அவர் தான் ஃபேஸ்புக்கை கண்டுபிடிச்சவர். இன்னைக்கு 33 வயதில் உலகத்தின் மிகப்பெரிய கோடீஸ்வரர். அவர் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறார், ஃபேஸ்புக்கை தொடங்கினேன், ஒன்றும் சரியாக போகவில்லை, கொஞ்ச நாள் பரபரப்பு இருந்தது, பிறகு மெல்ல அது பரபரப்பு அடங்கிவிட்டது. இதை என்ன செய்வது, யாரிடமாவது விற்று விடலாமா என்று நினைத்தேன். அப்போது என்னுடைய குருவான, எனக்கு ரொம்ப மூத்தவரான ஸ்டீவ் ஜாப்ஸ்ட போய் கேட்டார். அவர் தான் ஆப்பிள் நிறுவனர். அவர்கிட்ட போய் கேட்டாராம், நான் என்ன செய்யணும், ஒன்று வித்துறவா இல்லை இது ஏதாவது தப்பிக்குமான்னு கேட்டாராம். அப்போ ஸ்டீவ் ஜாப்ஸ் சொன்னாராம், நீ ஒன்றுமே இல்லை, ஒரு முறை இந்தியாவுக்கு போயிட்டு வா, போயிட்டு வந்த பிறகு விற்கிறதா வேண்டாமான்னு முடிவு எடுத்துக்கோன்னு சொன்னாராம். அவர் இங்கே வந்தார். நைனிடால் கியான் சிதாம் கோயில் அங்கே வந்து 2 நாள் தங்கினாராம். அங்கே ஒரு பாபா இருக்கிறாராம். அவரை பார்த்துக்கிட்டு, அவர் ரொம்ப வயதானவர், 2 நாள் அவரை பார்த்துக்கிட்டு இருந்தாராம். அவருக்குள்ளே இருந்த பிறகுதான் அவர் மனதிலே ஒரு வார்த்தை தோன்றியது, கனெக்ட் என்கிற வார்த்தை. அந்த வார்த்தை தோன்றிய பிறகு ஃபேஸ்புக் இன்றைக்கு உலகின் கோடீஸ்வர நிறுவனமாக மாறி இருக்கிறது. இந்தியாவுக்கு வந்து ஒரு முதியவரின் ஆசி பெற்ற பிறகு ஒரு 30 வயதான ஃபேஸ்புக் நிறுவனரால் கோடீஸ்வரனாக ஆக முடிகிறது என்றால், அவர் சொல்கிறார், முதியவர்கள் தான் பெரியவங்க, அவங்க ஆசியை வேணும்னு. இவங்க வந்து ஒரு 3 பேர் வியட்நாமுக்கு கூட்டு போய் குண்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
சாம்பனை பற்றி சொன்னாங்க இல்லையா, ராவணன் வானர சேனையை பார்க்க வரான். இப்போ சாரன் என்பவன் அவனுக்கு ஒவ்வொருத்தரையாக காட்டுறான். காட்டும்போது இந்த சாம்பனை பற்றி சொல்லுவான், முக்காலமும் மொய்மதியால் முறையின் உணர்வான், புக்கு ஆலம் எழ புணரி புலவோர் கலக்கும் அக்காலம் உள்ளான். கடலை கடைந்த காலத்தில் இருந்து இருக்கிறான், கரடிக்கு அரசு ஆகி நின்றான், இக்காலம் நின்றும் உலகு ஏழும் எடுக்க வல்லான் அப்படின்னு ராவணனுக்கு இவனை அறிமுகம் பண்றான். இப்போ சாம்பன் எவ்வளவு மூத்தவன், ஆனால் எவ்வளவு திறமைசாலி, அதை ராவணனுக்கே மிரட்டுகிறபடி சாரன் சொல்றான். ஏன்னா அவங்க சொன்னாங்கல்ல, அவன் தான் பிரம்மாஸ்திரத்தில் எல்லாம் மயங்கி கிடக்காங்க. மயங்கி கிடக்கும்போது வீடணன் சாப்பாடு கொண்டு வந்தவன் பார்த்து மிரள்றான். யாரிடமாவது உயிர் இருக்கிறதான்னு அனுமனை எழுப்புறான். எழுப்பி அவன்கிட்ட கேட்குறான், என்னப்பா இப்படி ஆயிடுச்சே, ராமன் எப்படி இருக்கான் எல்லாம் கேட்குறான். கேட்ட உடனே சாம்பன் எங்கே இருக்கான்னு தான் அவன் அனுமன் தேட சொல்கிறான். ஏனென்றால் அவனுக்கு சாவு கிடையாது, அவன் இருப்பான் அப்படின்னு தேடின உடனே அங்கே போன பிறகுதான் அது முதுமையை பற்றி அவன் ரொம்ப அழகாக அந்த பாடல் இருக்கு, இது மட்டும் முக்கியமானது. எரிகின்ற மூப்பினாலும் ஏவுண்ட நோவினாலும் அறிகின்ற துன்பத்தாலும் ஆறு உயிர்ப்பு அடங்கி ஒன்றும் தெரிகின்றதில்லா மம்மர் சிந்தையன் எனினும் வீரன் வருகின்ற சுவட்டை ஓர்ந்தான். அவனுக்கு ஏற்கனவே வயசு ரொம்ப ஆயிடுச்சு. உதவ சொன்னாங்களே வயசாயிருச்சு வயசாயிருச்சுன்னு, வயசாயிருச்சு, அம்புகள் பாய்ந்த வலி இருக்கிறது, மனசுல எல்லாரும் இப்படி ஆயிட்டாங்களேன்ற துன்பம் இருக்கிறது, ஏறக்குறைய மயங்கிய நிலையில் இருக்கிறான். ஆனாலும் யாரோ நடந்து வர்றாங்கன்ற அந்த நடந்து காலடி தடத்தை வைத்து காலளந்த நடையினில் என் காதலையும் அளந்தான் நல்ல கண்ணதாசன். அதை வைத்து கொண்டு வருகிறவர்கள் யார் என்று கண்டுபிடிக்கிறான் சாம்பன். அதுக்கு பிறகு நீங்கள் மருந்து மலைக்கு போங்க, அது இங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு எல்லாம் தெளிவாக சொல்லிடுறான். அதில் போனா வந்தான் மருந்து மலை அவங்க தான் தூக்கிட்டு வந்தாங்க. ஆனால் எழுந்த பிறகு ராமன் மிகவும் நொந்து போகிறான். இப்படியெல்லாம் ஆயிடுச்சேன்னு அழுகிறான். ராமன் சொல்கிறான், நான் இனிமேல் உயிர் வாழக்கூடாது, நான் இறந்து போகிறேன் அப்படின்னு சாம்பன் முன்னாடி சொல்லும்போது, உன்னை நீ உணர்கிலை அடியனேன் உன்னை முன்னமே அறிகுவேன், மொழிதல் தீது அது பின்னரே தெரிகுதீன் என்று ராமனிடம் சொல்றான். நீ பரம்பொருள், ஆனால் இப்போ நீ தெரியாமல் இருக்கிற, செத்து போகணுன்ற முயற்சி பண்ணாத. இப்ப நீ யார் என்று நான் சொன்னால் அது தேவர்களுக்கு இழுக்கானது, செய்யக்கூடாது. உன்னை நீ பின்னால் உணர்வாய் என்று பரம்பொருளுக்கே புத்தி சொன்னவன் சாம்பவான் தான். மறந்துடாதீங்க. இது மாதிரி நிறைய இருக்கு, நேரம் இல்லை. மாலியவானை மட்டும் ஒரு விஷயம் ஒரு நிமிடம் சொல்லிடுறேன்.
ஒவ்வொரு இடத்துலையும் மாலியவான் புத்தி சொல்கிறான். வந்திருக்கிறவன் யாரு, அவன் கூட இருக்கிறவன் யாரு, அங்கதன் யாரு? முழுமுதற் கடவுள் தசரதன் சிறுவனாக வந்திருக்கிறான். அவன் தம்பி ஆதிசேஷன் அவதாரம். அங்கதன் வானவர்க்கு இறைவன், நீலன் அவன் நெருப்பு அரசன், அனுமன் வாயுதேவன், சீதை தோன்றா தாய், கடவுளே அவள்தான். தயவு செய்து ஏற்கனவே இலங்கினி போயிட்டா நீ இவளை விட்டுரு அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்றான். மாயா சீதை படலத்துக்கு முன்னாடி ஒரு மந்திர ஆலோசனை நடக்கிறது. அதுல 3 பேர் இருக்கிறாங்க. இந்திரஜித் இருக்கிறான், மாலியவான் இருக்கிறான், ராவணன் இருக்கிறான். மாலியவான் சொல்றான், வெங்கொடும் தீமை தன்னால் வேலையில் இட்ட விட்டில மேல் நம் கிளை உலர்ந்ததெல்லாம் உய்ந்திட நடுகும் என்றோ. மாயா இந்த சீதையை கொண்டு வந்து களம் காட்டுகிற முன்னாடி ஏற்கனவே அரக்கர்கள் இறந்து போனவெல்லாம் தூக்கி கடல்ல போட்டாங்க. நீ மட்டும் இதை செய்யாம இருந்தேன்னா மருந்து மலை வரும்போது அவனும் பிழைச்சிருப்பான், சண்டைக்கு ஆள் இருந்திருக்கும். நீ அவளுக்கு முன்னாடி பெரிய கெத்து காட்டுறதுக்காக அவளையும் தூக்கி கடல்ல போட்டேடான்னு திட்டுறான். இப்பவும் விட்டுருன்னு சொல்லும்போது ராவணன், நீங்க எல்லாரும் உயிருக்கு பயந்தவர்கள் ஓடி போங்க, அவன் முதியவன் தான். ஆனால் இளைஞனாகிய இந்திரஜித்தும் நான் போய் மாயம் பண்ணி நிகும்பல யாகம் நடத்தி வருவேன் என்று சொல்லிவிட்டு போகிறான். அதனால் தான் இந்த துயரம் நிகழ்ந்தது என்பதனால் முதுமையின் ஆலோசனை வழிநெடுக இருக்கிறது. இலக்குவன் சீற்றம் இருந்தாலும் சுமித்திரை அதை சரியாக பார்த்தாள். நீ போ தம்பியெனும் படி என்று அடியாரின் ஏவல் செய்தி என்று மகன் என்றும் பாராமல் ஒரு வயதான சுமித்திரை சொன்னதால் அது நடந்தது. அவ ஒன்றும் நடுவில் நிக்கல. எந்தப்படி பார்த்தாலும் முதுமை என்பது அது மாட்சிமை பொருந்தியதுதான். நம்ம வீடுகளில் இருக்கிற மாதிரியே காப்பியங்களும் முதுமையின் மாட்சியை உணர்வதில்லை. அதனால்தான் 3 பேர் பேசுகிறார்கள். தமிழறிஞர் அவர்கள் தன் நீண்ட பழுத்த அனுபவத்தினால் முதுமைக்கே நிச்சயம் தீர்ப்பு சொல்வார் என்று நம்பி வாய்ப்புக்கு நன்றி கூறி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முதுமையை பற்றி எத்தனை பாராட்டி போற்றி புகழ்ந்து சொல்ல வேண்டுமோ அவ்வளோ பேசியிருக்காங்க. இன்றைய முதுமை நேற்றைய இளமை. அந்த இளமையை நம்ம அந்நியமாக பார்க்க முடியாது. இளமை முதுமையை அந்நியமாகவும் பார்க்க முடியாது. ரெண்டு ஒன்றோடு ஒன்று பக்கம் பக்கம்தான். முதுமையை பாராட்டி பேசுறதுக்கு இப்போ நம்ம ஊருக்கு வந்தோம்னா, இன்னைக்கு இந்தியாவில் எங்கே போனாலும் ராமர் கோயில், ராமர் படம், சீதாதேவி படம், இலக்குவன் படம், அனுமன் படம், இந்த 4 பேர் தவிர வேறு யார் படத்தையாவது ராமாயணத்தில் நம்ம பார்க்குறோமா?
ஏன் இந்த 4 பேரும் முதியவர்களா? தசரதன் படம் எங்கேயாவது இருக்கா? புத்தகங்கள் இருக்கலாம், வீட்டில் கிடையாது. வீடுகளில் நம்ம பெருசாக வச்சுக்கிறது இல்லை. ஆனால் இந்த படம் பூரா இருக்கும். அப்படின்னா இந்தியா முழுவையும் ஆட்சி செய்து கொண்டிருப்பது யாரு? இந்த 4 பேர் படம். அதை பார்த்தா தான் ஜனங்கள் கன்னத்தில் போட்டுட்டு இந்த கோயிலுக்கு போயிட்டு அப்படி வருவாங்க. அப்போ இன்றைக்கு வரைக்கும் பேசப்படுகிற பாத்திரங்கள் அப்படின்னு சொன்னால் இவங்களை பற்றி தான் நம்ம பேசுவோம். நம்ம சாதாரண ஜனங்களுக்கு தசரதன், கைகேயி, இலக்கியம் படிக்கிற நமக்கு தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் அதை எதை பேசுவோம். இவ்வளவு என்ன மாலியவான் கதை சொல்கிறான், நடந்தது என்ன? வன்னி வந்து கேட்குறான், என்ன நடந்துச்சுன்றான். மாலியவான் எல்லா நடப்புகளையும் சொல்கிறான். முதுமை சொன்ன ஒரு பாடு அவன் கேட்குறான் ராவணங்கிட்ட, இவ்வளவு நடந்திருக்கே, நீ ஏன் சண்டைக்கு போகலைன்னு கேட்குறான். அவன் சண்டைக்கு போகாமல் இருந்தான் தோற்று போய் வந்திருக்கான். ஆனால் என்ன சொல்கிறான் அந்த ஜமாவில், இல்லை சின்ன பையிலே இதில் போய் நான் சண்டை போடணுமா, நான் கொஞ்சம் வெக்கப்பட்டுட்டு இருந்துட்டேன், ஒதுங்கிட்டேன்றான். அப்படின்னா என்ன சொல்கிறான்? பொய் சொல்கிறான். ராவணே பொய் சொல்கிறான். தசரதன் பிள்ளைகளில் வேறுபாடு காட்டுறான். அப்போ முதுமையை தள்ளிடுவோமா? தள்ள முடியாது. முதுமை மேன்மையாக தான் நிற்கிது. ஆனால் பேசப்படுகிறது என்று சொன்னால் காப்பியத்துக்குள்ளே பேசப்பட்டது இளைஞர்கள் தான் பேசப்படுறாங்க. காப்பியத்துக்கு உள்ள நம்ம படிக்கிற போது இப்போ இன்றைக்கு வெளிப்படையாக உலகம் யாரை பாராட்டுகிறது என்று சொன்னால் இளமையை தான் பாராட்டுகிறது. அதனால் இளமைதான் ஆட்சி செய்கிறது. முதுமை தன்னுடைய மாட்சியை அங்கங்கே வைத்து கொண்டு இளமையை பாராட்டி கொண்டிருக்கிறது. அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.